Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நிறைய வாட்டி நம்ம தம்பதிகள்ல பார்த்திருப்போம், அவங்க எப்படி பரஸ்பரம் அவங்கள்ட்ட நடந்துக்கிறாங்க, இதனால அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல நம்ம கல்யாணம் பண்ணிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம இந்தியன் சினாரியோல நீங்க love marriage versus arrange marriage அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜஸ் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு sixty to sixty five percent இருக்கு. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் நம்மளுக்கு வந்து லவ் மேரேஜ் இப்போ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ்ல இருக்கு. ஸோ யோசிச்சு பார்த்தீங்க அப்படிங்கிறதுனா அவங்களுக்குள்ள என்ன கெமிஸ்ட்ரி இருக்கு, வளர்ற டைம்ல ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் அவங்க எப்படி பகிர்ந்துக்கிறாங்க, அவங்க எவ்வளவு ஓப்பன் கம்யூனிகேஷன் அவங்களுக்குள்ள வச்சுக்கிறாங்க, அவங்க எப்படி வந்து அவங்களோட ஒவ்வொருத்தரோட தேவைகளை எப்படி அவங்க பூர்த்தி பண்றாங்க, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை, அதாவது குழந்தைங்க இருக்காங்க பெரியவங்க இருக்காங்க, அதுக்காக பண்ற வேலைகளை தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு தாம்பத்தியமா எப்படி கொண்டு போகிறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டைம்ல கொஞ்சம் நல்லா அவங்க கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதுனா அறுபது வயசுக்கு மேல அவங்களோட மென்டல் லெவல்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்களோட மென்டல் மெச்சூரிட்டியா இருக்கலாம், இல்ல மென்டல் வெல்பீயிங்கா இருக்கலாம், அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ யூஸ்வலா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா first open communication. So open communication அப்படிங்கிறதுனா நம்ம மனசுல என்ன தோணுதோ அதை வந்து எந்த வகையான ஒரு ஃபில்டர் இல்லாம நம்மளோட பார்ட்னரோட நம்ம ஷேர் பண்றது. இது வந்து ரைட் ராங் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுக்கு என்ன தோன்றதுங்கிறத நம்ம ஷேர் பண்ணும்போது தான் அது பரஸ்பரம் ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாம ஒரு கான்வர்சேஷனா மாறும். இல்லைன்னா நான் சொல்றது தான் சட்டம் அப்படிங்கறத மற்றவங்களுக்கு நம்ம பேச்சுக்கே நம்ம இடம் கொடுக்காம இருக்கும். அப்போ அது வந்து ஒரு மன அழுத்தம் கொடுத்து நம்மளோட மென்டல் வெல்பீயிங் சரியா இல்லாம இருக்கும். ரெண்டாவது, இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டைரெக்ஷன்ல நம்ம போயிட்டே இருக்கணும் நம்மளோட லைஃப்ல. ஸோ அந்த மாதிரி போகும்போது ஒரு ஜேர்னியை வந்து நம்ம ஹாப்பியா வச்சுக்கலாம், இல்ல அந்த ஜேர்னியை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா நம்மளே நம்மளுக்கு மாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஜேர்னியை நம்ம வந்து ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படிங்கறத நம்ம நினைக்கும் போது என்னெல்லாம் நம்ம பண்ணலாம்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. விட்டு கொடுக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அவங்கள புரிஞ்சுக்கலாம், அண்ட் நம்மளுக்கு ஒரு ஷேர்டு ட்ரீம்ஸ் ஷேர்ட் கோல்ஸ் லைஃப்ல இருக்கிறது இதெல்லாமே நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம அந்த ஜேர்னியை நம்ம என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் யோசிச்சு பார்த்துக்கோங்க, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இல்லை அப்படிங்கிறதுனா கண்டிப்பா ஒரு சண்டை சச்சரவு. அண்ட் நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு அப்புறம் எனக்கு வந்து இவங்களோட நான் எப்படி இருந்தேன் இவ்வளவு வருஷம் அப்படிங்கிற தோன்றது கூட நம்மளுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி தோன்றுதல் இருக்கு அப்படிங்கிறதுனா நம்மளோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எல்லாரும் ஒரே வீட்டுக்குள்ள இருப்போம், ஆனா ஒரே மனசோட இருக்கோமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைமையில நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி ஓப்பன் கம்யூனிகேஷன் வச்சதுக்கப்புறம் அவங்களோட ஆலோசனைகள், அவங்களோட என்ன தாட் ப்ராசஸ் இருக்கு அப்படிங்கிறது நம்மளும் புரிஞ்சு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணலாம், இல்லை அலைன் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு காமன் கிரவுண்ட்ஸ்ல வந்ததுக்கு அப்புறம் நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட மென்டல் வெல்பீயிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது, நிறைய டைம் எடுத்துக்கணும். அதாவது குவாலிட்டி டைம் நம்மளுக்குள்ள ஸ்பெண்ட் பண்றதுக்கு. ஸோ யூஸ்வலா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறது ஒரு ரொம்ப குறுகிய காலம் கட்டத்துல தான் இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமே தெல் பி ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்ஸ். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நீ டைமே கொடுக்க மாட்டேங்கிற, எப்ப பார்த்தாலும் குழந்தை, வீடு, வாசல் இந்த மாதிரி தான் இருக்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம பரஸ்பரம் ஒரு குவாலிட்டி டைம், அதாவது ப்ராப்பர் குவாலிட்டி டைம் நம்ம வந்து கொடுத்துக்கிறோம். இந்த குவாலிட்டி டைம்ல என்னெல்லாம் செய்யலாம், ஒரு ஷேர்ட் இன்ட்ரெஸ்ட் பார்க்கலாம், ஹாபீஸை பார்க்கலாம், சேர்ந்து கோவிலுக்கு போகலாம், இல்லை சேர்ந்து வந்து சினிமாக்கு போகலாம். என்ன விதமா நீங்க வந்து அதை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறது நீங்க நினைச்சுக்கலாம். டிராவல் பண்ணலாம். அதாவது எப்போதுமே குழந்தைங்களோட இல்லாம நம்ம வந்து தனிப்பட்ட முறையில கூட நம்ம வந்து டிராவல் பண்ணலாம். ஸோ இது எல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா நம்மளோட அந்யோன்யத்தை இன்னும் பெட்டர் ஆக்கும். யூஸ்வலா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறதுனாலே அது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு கப்பிள். நம்ம வந்து அந்த பார்ட்னர்ஷிப்பை நிறைய நர்ச்சர் பண்ண வேண்டியதா இருக்கும். நர்ச்சர் பண்ண பண்ண தான் அது வளரும். அந்த நர்ச்சர் பண்றதுக்கு நம்ம அதுக்கு உண்டான டைம், அதுக்கு உண்டான பேஷன்ஸ், அதுக்கு உண்டான அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கு உண்டான கம்பேட்டபிலிட்டி, இது எல்லாமே நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கணும். இன்னைக்கு காலகட்டத்தில் டைவர்ஸ் எல்லாம் நிறைய நடக்கக்கூடிய காரணங்கள்ல ஒரு காரணம் என்னன்னா அந்த குவாலிட்டி டைம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கல, புரிஞ்சுக்கிறதுக்கே நேரம் கொடுக்கல. அப்படிங்கிற போது மேலோட்டமாவே பழகி அப்படியே அவங்க வந்து எனக்கு இது செட் ஆகாது அப்படிங்கறது சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான போயிடுறது. ஸோ அந்த குவாலிட்டி டைமை மறுபடியும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கணும். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, சரி குவாலிட்டி டைமும் கொடுத்துட்டோம், நல்லா புரிஞ்சுட்டோம். அடுத்தது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், இது வந்து ஒரு லைஃப் ஜேர்னி. இந்த லைஃப் ஜேர்னில நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நடக்கும். ஸோ எப்போதுமே ஒரு ரோசி பிக்சர்ல தான் நம்ம வந்து சேர்ந்திருக்கோம், எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, அப்போ மாத்திரம் சேர்ந்திருக்கணும். ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டம் வரும்போது ஐயோ என்னால் இதை தாங்க முடியாது, நான் கிளம்பி போறேன் அப்படிங்கிறது இல்லாம அதை ஒரு டோட்டல் ஒரு பேக்கேஜா எடுத்துக்கணும். ஏன்னா லைஃபே ஒரு பேக்கேஜ் தான். ஸோ எப்போதுமே ஒரு ரோசி பிக்சர், அதுவும் யூஸ்வலா இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப அழகா இருக்காங்க, அவங்கெல்லாம் சூப்பரா இருக்காங்க, எல்லாரோட வாழ்க்கையிலயும் நல்லா இருக்கு, நம்ம வாழ்க்கை மாத்திரம்தான் இப்படி இருக்குன்னு நிறைய பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி கிடையாது, எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்தை தான் அவங்க பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது இருப்பாங்க. ஸோ அந்த கெட்டது இல்லை அவங்க மனசுல ஏதாவது புண்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து வெளியில ஷேர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்ம இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுட்டு நம்ம நடந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்போதுமே அதை ஏற்றத்தாழ்வுல எல்லா you know seasons of life அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன மாதிரி லைஃப்ல இருந்தாலும் நம்ம வந்து சேர்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வரணும். ஸோ இப்படி ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்தோம்னா நம்ம எதுக்காக கல்யாணம் பண்ணிட்டோம், எதுக்காக நம்ம புருஷன் பொண்டாட்டியா இருக்கோம் அப்படிங்கறது நீங்க கேட்கும்போது ஒரு பர்பஸ் கிடைக்கும் நம்மளோட லைஃப்க்கு. நம்மளோட லைஃபை கொண்டு போகிறதுக்கு ஒரு you know ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், அதாவது ஒரு ரெனியூடு வவுஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஏன்னா காலகட்டத்தில் அதெல்லாம் மறந்து போயிருப்போம்ல, எதுக்கு கல்யாணம் பண்ணோமே தெரியாம கல்யாணம் பண்ணியிருப்போம், குழந்தையை பெற்றிருப்போம், வீட்டில் வந்து அப்படியே ஓடி இருக்கும், இருபது முப்பது வருஷமும் வாழ்ந்திருப்போம். ஆனா அதுக்கப்புறம் ஐயோ இவங்களை நம்ம புரிஞ்சுக்கவே இல்லையே, அவங்களும் நம்மளை புரிஞ்சுக்கவே இல்லையே, இப்படியே குறை சொல்லிட்டே போவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து ப்ராபப்ளி என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்து டைம் கொடுத்தோம், அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் கேள்வி கேட்டோம், என்னெல்லாம் அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் நம்ம வந்து ரெனியூடா நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இப்போ வந்து அந்த புரிதல், அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு பாண்டிங் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஸோ இப்படி ஒரு பெட்டரா இருக்கும்போது கண்டிப்பா நம்மளோட மென்டல் வெல்பீயிங் நல்லா இருக்கும். ஸோ அந்த மென்டல் வெல்பீயிங் நல்லா இருக்கும்போது நம்மளோட லைஃப் நீங்க பாத்தீங்கன்னா ஹாப்பியா இருக்கும். சப்போஸ் நம்மளோட மென்டல் வெல்பீயிங் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதுனா கண்டிப்பா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நீங்க வந்து எடுத்துக்கணும். ப்ரொஃபஷனல் ஹெல்ப் ஏன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனா இந்த டைம் நம்மளுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் நம்மளோட ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த செகண்ட் சான்ஸ் வந்து வெளியிலேருந்து சொல்லி நம்ம பண்ணக்கூடாது, நம்மளுக்கே நம்மளுக்கு அந்த செகண்ட் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற தோன்றல் நம்மளுக்கு வரணும். அண்ட் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து ஒரு you know கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சுன்னா குழந்தைங்களும் கிளம்பிடுவாங்க, ரெண்டு பேர் தான் ஒரே வீட்டில் இருக்க வேண்டியதா இருக்கும். அதுல வந்து மேபி உடம்பு சரியாயில்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒருத்தருக்கு, இல்ல ஒருத்தர் நம்மளை விட்டு முன்னாடியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எவ்வளோ டைம் இருக்கோ அது வந்து ரொம்ப அழகா கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு you know ஒரு லைஃபோட எசன்ஸ் ஆஃப் லைஃபை வந்து ரொம்ப அழகா சுவாரஸ்யமா கொண்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ். ஸோ உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் இந்த டாபிக்ல இருந்ததுன்னா கண்டிப்பா பகிர்ந்துக்கோங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுனாலும் எங்களோட கேட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.